அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஐயா வந்து சிதம்பர ராமலிங்கம் என்ற பெயரில் திருவருட்பிரகாச வள்ளலார் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சில் நாற்பத்தொம்போது பேர் கொண்ட ஒரு சங்கத்தை உருவாக்கினார். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் இவர்கள் செய்யும் செயல்களும் அதன் அடிப்படையில் செய்யவில்லை. ஆனால் திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வம் நிலையம் என்ற பெயரில் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் அவர்கள் எடுத்து அதை அதன் அடிப்படையில் நடத்துகின்றார்கள். ஆனால் மீண்டும் இந்து அறநிலை இந்து சமய அறநிலைத்துறை என்று புக்கெல்லாம் போட்டு அதன் பெயரில் அவர்கள் பண்ணுகின்றார்கள். இவர்கள் இவர்கள் அதிகாரம் யார் கொடுத்தது இவர்களுக்கு? இந்து அறநிலைத்துறை என்ற ஐயா போட்ட புக்கில் இவங்களுக்கு பேரை போட யார் அதிகாரம் கொடுத்தா? ஆனால் வந்து சன்மார்க்க அடிப்படையில் தான் இதெல்லாம் நடக்க வேண்டுமே தவிர இது வந்து டூரிஸ்ட் பிளேஸாகவோ இல்லை இந்த மாதிரி சர்வதேச மையமாகவோ அமைவதற்கு, ஏனென்றால் அதை வந்து ஒரு தூய்மையான ஒரு நெறிமுறைகள் ஐயா வகுத்து கொடுத்தது. அதில் நாங்கள் அரை டவுசர் போட்டுக்கின்னு சுற்றுவது நாங்கள் விரும்புவதில்லை. என்ன அப்படிதான் இதை நீங்கள் வந்து அதை சீர்குலைக்க விரும்புகிறீர்கள். ஆனால் தூய்மையாக இதை வைத்துக்கொள்ள விரும்பவில்லை நீங்கள். தலைமை சங்கம் வந்து அது வந்து இல்லை. ஆனால் தலைமை சங்கம் என்பது வடலூர் மட்டும்தான் தலைமை சங்கமாக. ஏன்னா ஐயா நிறுவன சங்கம் மட்டும்தான் தலைமை சங்கம். நாங்கள் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் ஏதோ ஒரு சங்கம் வைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் எங்களுக்கு வந்து அது வந்து அது உடன்பாடு இல்லை. தலைமை சங்கம் என்பது ஐயா ஏற்படுத்தினது மட்டும்தான். ஆனால் அவர்களும் எல்லாரும் அரசாங்கத்தோடு கைகோத்துன்னு தான் இருக்கார்கள் தவிர அவர்களும் இது இது மாதிரி பாழா போகுது என்ற எண்ணத்தில் அவர்கள் இல்லை. ஆமாம்,
இப்போ உங்க கோரிக்கை, இந்த பெருவெளி பத்தின கோரிக்கை என்னங்கய்யா?
இது பெருவெளி வந்து எங்கள் ஐயா ஐயா உத்தரஞான சிதம்பரம்னு சொல்கிறாரு. சிதம்பர நடராஜரே வந்து இங்கே நடனம் ஆடுறாருன்னு சொல்லி அவர் ஐயா வந்து ஒரு குறிப்பில் சொல்கிறாங்க. ஏனென்றால் இது வந்து இதை விட பெருவெளி இருக்குதார் அங்கே என்ன வருவார் அழைத்து வாடின்னு ஒரு பாடல் இருக்குது. அதனால் வந்து இது வந்து பெருவெளி பெருவெளியாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் சர்வதேச மையம் அமைக்க வேண்டும் ஏனென்றால் வெளியே வெளியே ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் கொடுத்துருக்காரு ஐயாவுக்காக. அது எங்கே போச்சுன்னு கண்டுபிடிங்க. ஏ எண்பத்தோரு காணி அது எங்கே போச்சுன்னு கண்டுபிடிங்க. எல்லாத்தையும் நீங்கள் அதெல்லாம் வந்து அளவு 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 குறியீடு செய்து நிலத்தெல்லாம் முதல்ல எடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய வேண்டியதை செய்யுங்க. ஆனால் இதுக்குள்ளே வரக்கூடாது, வெளியில் போய் அமைங்க எதுவாக இருந்தாலும்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.